கடினமாக உழைக்கும் தன்மை கொண்ட அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, கடந்த ஏழரை வருடங்களாக நீங்கள் பட்ட அவமானம், மனவேதனை, பணக்கஷ்டம், உடல்நல பாதிப்பு, வீண் செலவுகள், தொழில் இழப்பு, காரிக தடை, பொருள் நஷ்டம் போன்ற அனைத்து விதமான பாதிப்புகளையும் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டாக வந்து இருக்கும். உங்களுடைய துன்பங்கள், மனவேதனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்லதாக செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு அமையும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அனுகூலமான நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தொழில் விருத்தி வந்து ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் வந்து கைகூடும். வியாபாரத்திலே லாபம் வந்து அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் சுபிட்சம் வந்து ஏற்படும். பொருளாதார நிலை வந்து உயரும். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். முடியாது என்ற காரியத்தையும் முடித்து காட்டுவீர்கள்.